Hi friends, welcome to Joshi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா wheat onion samosa எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்நாக்குங்க. நம்ம கடையில் காசு கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிடுவோம். பட் ஆனால் ஈஸியாக வீட்லேயே நம்மளால் செய்ய முடியும். சரி வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். இது எல்லாம் நம்ம கலந்து விடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திடலாம். அதையும் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள் இதையெல்லாம் சேர்த்தி நம்ம கலந்து விட்டுறலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தி அதையும் கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடக்கூடாது, ஒரு பாதி அளவு வதங்கினா மட்டும் போதும். அந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திடலாம். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான், உள்ள ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. சமோசாவோட மேல் மாவுக்கு நம்ம கோதுமை மாவில் எப்பயும் போல் சப்பாத்திக்கு பிசையும் இல்லைங்களா, அதே போலயே உப்பு, தண்ணி, மாவு இதையெல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சிடலாங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். உருண்டைகளை திரட்டிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து சமோசா ஷீட் மடிக்கிறதுக்கு வரும். நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துட்டு அந்த மாவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு மட்டும் கல்லில் போட்டு எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கல்லில் போட்டு எடுத்தால் போதும். இந்த மாதிரி இருக்கணுங்க. அதாவது ப்ரௌன் ஆகிடக்கூடாது, வெந்துடக்கூடாது, லைட்டாக அந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கலாங்க. மடிச்சுட்டு உள்ளே அந்த ஆனியன் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, தண்ணியில் நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். அதை வந்து இதில் தடவி இந்த மாதிரி முக்கோண ஷேப்புக்கு நம்ம மடித்து வச்சுக்கலாங்க. அதே போலவே எல்லா ஷீட்லேயுமே அந்த ஆனியன் ஸ்டஃப் அதே மாதிரி வச்சு முக்கோண ஷேப்புக்கு நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட நம்ம கொடுத்து விடலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னா கூட நம்ம செஞ்சு வச்சிடலாம். ரொம்பவே ஈஸிங்க. கடைகளில் நம்ம காசு கொடுத்து வாங்குவோங்க, ஆனால் வீட்லேயே நம்ம ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸுங்க இது. இப்போ எல்லா சமோசாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஹீட்டில் இருந்தால் போதுங்க. உள்ள வெங்காயம் நம்ம ஆல்ரெடி வதக்கினது தான். அதே போல் சப்பாத்தியும் வந்து நம்ம கல்லில் போட்டு எடுத்துட்டோம். ரெண்டுமே வெந்திருக்குங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் லைட் ப்ரௌன் ஆனால் போதும். ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணும் அப்படின்றது அவசியம் இல்லைங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சமோசா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம்.
பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. வா உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்குது. அந்த ஓப்பன் பண்ண உடனே செம்ம வாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.